சிறுமிகளை பூவாக பாருங்கள், மொட்டுகளாக பாருங்கள், அவர்களை சிதைத்து விடாதீர்கள். உலக பெண்கள் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல உலக பெண்கள் தின வாழ்த்துக்களை தெரிவித்து விட்டு பெண்களுக்காக செய்தி சொல்லணுமா இல்லை என்றால் ஆண்களுக்காக செய்தி சொல்ல வேண்டுமா என்பது எனக்கு குழப்பமாக இருக்கிறது. ஏனென்றால் சமீபத்தில் ஆர்த்தி என்ற பெண் குழந்தை மிகவும் கொடூர நிலையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். அதனால் இந்த உலக பெண்கள் தினத்தில் நான் ஆண்களுக்கு வைக்கும் செய்தி, பெண்கள் வேகமாக முன்னேறி வருகிறார்கள், தடைகளை உடைத்து தகர்த்து முன்னேறி வருகிறார்கள். அவர்களுக்கு தடையாக இருக்காதீர்கள், அவர்களை முன்னேற விடுங்கள். நீங்கள் அவர்கள் உங்களை எதிர்பார்த்து அவர்களை முன்னேற்றம் இல்லை. ஆனால் சிறுமிகளை பூவாக பாருங்கள், மொட்டுகளாக பாருங்கள், அவர்களை சிதைத்து விடாதீர்கள். அதே போல பெண்கள், பெண் குழந்தைகளை கண்டித்தும் கண்காணித்தும் வளர்க்கும் தாய்மார்கள் ஆண் குழந்தைகளை அப்படி கண்டிப்பதில்லை, கண்காணிப்பதும் இல்லை. பத்து மணிக்கு வீட்டிற்கு பெண் குழந்தை வர வேண்டும் என்று நினைக்கும் தாய் எத்தனை மணிக்கு ஆண் குழந்தை வர வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதனால் ஆண் குழந்தைகளையும் கண்டித்து வளருங்கள், கண்காணித்து வளருங்கள். அவர்கள் பெண்களின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டுமே தவிர ஊறு விளைப்பவர்களாக இருந்துவிடக் கூடாது. இதுவே எனது செய்தி. அதனால் அனைத்து பெண்களுக்கும், பெண்களுக்கு மார்ச் எட்டு மட்டுமே பெண்கள் தினம் இல்லை, அத்தனை நாளுகளும் பெண்கள் தினம்தான். இன்னும் பெண்கள் போராட வேண்டி இருக்கிறது என்பதுதான் எனக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. ஆனால் பெண்கள் தடைகளையும் நிச்சயமாக வாய்ப்புகளாக மாற்றக்கூடியவர்கள், தடைகளையும் வெற்றிகளாக மாற்றக்கூடியவர்கள். அதனால் அத்தனை தடைகளையும் உடைத்து எறிந்து வெற்றியாளர்களாக வலம் வருவோம். அனைத்து பெண்களுக்கும் அனைத்து மகளிருக்கும் எனது பெண்கள் தின வாழ்.